விழாவினை மரியாதைக்குரிய பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர்களும், மாநகராட்சி கமிஷனர் அவர்களும், மாவட்ட மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அவர்களும், மரியாதைக்குரிய மேயர் அம்மா அவர்களும், மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு we we Rajan O M J Jayaprakash மாடுபா Panruti two point zero boys O M J brothers மாடு வெள்ளக்கல் ஓஎம்ஜே ஜெயபிரகாஷ் மாடு. வர்ற மாடுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் தலா ஒரு காரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு காரு. கவர்மெண்ட் ரூல்ஸ் புடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓஎம்ஜே அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா, அருமையான
இருக்கிறவங்க கொஞ்சம்
பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். கே சன்ஸ் கூடலிங்கம் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஒரு வேஷ்டி, ஒரு அண்டா. சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்து.
இங்க நிக்காதீங்க
அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள், அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன்.
தம்பி, தம்பி, ஓரமா போங்கப்பா, போங்க.
அழகுடா, அழகுடா. பீட்டர் பழைய ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அழகுடா, அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட்டோட ஓலை கொஞ்சம் ஒதுக்கி பிரதர்.
மாட்டுக்காரங்க வாங்க தொடாத.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. We we Rajan Chellappa வழங்கும் ஒரு அண்டா. ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓலை கொஞ்சம் ஒதுக்கி, நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் பிளீஸ் பிளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் ஐயா, என்ன ஆச்சு? பாத்து பாத்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
ஏன் மாட்டுக்காரங்க கயிறு போட்டு கூட்டி போங்கய்யா. அடுத்த மாடு அவுக்கணும். மாட்டுக்காரன் கயிறு போட்டு கூட்டி போங்க.
முத்துப்பட்டி ஆர்எம்ஆர் டேவிட் ரவி ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் சார் தங்க காசு வாங்கிக்கணும். தொட்டு பாரு, மாடு சூப்பர் மாடு.
அண்ணா, நீங்களும் ஒன் ஸ்டெப் பேக் வரணும்.
மாடு விளையாடாலும் தங்க காசு இருக்கு. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பார்,
கொஞ்சம் ஃப்ரேம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
ஒரு தங்க காசு. அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, கண்டா இருந்தா நல்ல கண்டுக்க. அருமையான மாடு. மஞ்சனி சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு கொம்பை பிடிக்காம பிடி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற போத்தீஸ் வழங்கும் பட்டு புடவை, எவர்கிரீன் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரை காளை என்பதெல்லாம் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் வெற்றி பெற்றார்.
அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். இடையில பிடிச்சதுனால மாட்டு தான் பரிசு. சொல்லுங்க. திருப்பி ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஒரு வீரர் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை, சூப்பரா பிடிச்சிட்டாப்ல. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அருமையான மாடு நிக்குது. தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. வீரரா காலைன்னு பாத்துக்கலாம். வாழை பிடிக்காம படி. மாட்டோட ஓனர் ஒதுங்க. அழகா சூப்பர் மாடு. சைக்கிள், ஒரு சைக்கிள்.
மாடு மாடோட ஓனர் ஒதுக்கிங்க.
அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு மரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி மதுரை வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. மகேந்திரா ஃபைனான்ஸ் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற ஒரு டேபிள் ஃபேன். பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர், அருமையான மாடு. சூப்பர், அருமையான வீரர், அருமையான காளை. ஒரு அண்டாப்பா, ஒரு அண்டா, ஒரு குக்கர். வாசுகி சுசிகுமார், வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. அருமையான வீரர், அருமையான காளை. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்துங்கப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. கடைசி ஒரு மாடு பேச்சுக்கு சர்மா we we Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு குக்கர்.
எமர்ஜென்சி கேட்டீங்க
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அழகு, அற்புதமான சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். டி டி தினகரன் சிறப்பு ஒரு குக்கர்.
தம்பி. எண்பத்தி ஏழு உங்களுக்கு காயம் தான் வெளியில போயிடலாம்
சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சார்.
மாடு அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். வீர தமிழச்சி மாடு தெரிக்க உறுதியா புரியல தெரியுது. மாடு வெற்றி பெற்றது. பவுடர்ல போடாம பிரதர். அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதமான சூப்பர் வீரர். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்பட விளையாண்டுச்சுன்னா தங்க காசு. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
சார் வெளியில போங்க.
வீரர் வில்லாபுரம் விரைவு கடை கார்த்திக் மாடு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதமான அருமையான வீரர், சூப்பர் வீரர் தம்பி. வீரர் சூப்பர், அருமையான மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதமான சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அருமையான வீரர். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாட்டுக்கும் பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. வக்கீல் திருப்பதி மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் சரவணேஸ்வர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா பாஞ்சிட்டானே. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு குக்கர் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. சார் பாருங்க, அப்படி நிப்பாட்டி ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. ஒரு பட்டு புடவை ரொம்ப பிடிக்காத நாள் மட்டும். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி.